ஆம் சங்கர், போர்த்துகீசர் இலங்கைக்கு வருகை தந்த பின்னர் கண்டி ராச்சியத்திலாக இருந்தாலும் சரி, கோட்டை ராச்சியத்திலாக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாண ராச்சியத்திலும் சரி, அவர்களுடைய ஆட்சி முறையில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் அப்பொழுது ஆங்காங்கே நடந்து கொண்டுதான் இருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். போன முதல் முறை வீடியோவில் போர்த்துகீசர் இலங்கையினுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கான மேற்கொள்ளுகின்ற யுத்த நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் மாயாதுன்னை சார்ந்த விஷயங்களை பற்றி நான் கதைச்சிருந்தேன். மாயாதுன்னை எப்படி கோட்டை ராச்சியத்தினோட தாக்குதலை தொடுப்பதற்காக இந்தியாவிலே முஸ்லீம்களுடைய ஆதரவான கள்ளிக்கோட்டை சமணனுடைய உதவியை பெற்று கோட்டை ராச்சியத்தை தாக்குவதற்கான முழு முயற்சிகளை எடுத்திருந்தாலும் போர்த்துகீசருடைய ஆயுத பலமும் படைபலமும் அவர்களுக்கு மிகப்பெரிய சாதகத்தன்மை ஏற்படுத்தி கொடுத்ததால் மாயாதுன்னைக்கு பேரிழப்பாக அது அமைந்திருந்தது. மாயாதுன்னைக்கு முக்கியமாக மகன் இருக்கிறார், முதலாம் ராஜசிங்கன் அல்ல டிகிரி பண்டாரன்னு சொல்கிறது. அவரும் இவருடைய காலத்தில் வந்து மாயாதுன்னைக்கு மிகவும் சப்போர்ட் பண்ணுறது அல்லது மாயாதுன்னைக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு போர் வீரனாக அவர் காணப்பட்டிருந்தார். அந்த அடிப்படையில் அவரும் அதுக்கான ஆதரவினை கொடுத்திருந்தார். ஒரு சீதாவாக்க ராச்சியத்தினுடைய ஒரு பரப்பை விஸ்தரிக்கிறதுனாலும் சரி, சீதாவாக்க ராச்சியத்தை மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்திய ஒரு ராச்சியமாக மாற்றுவதற்கானும் சரி, இந்த மாயாதுன்னையும் முதலாம் ராஜசிங்கனுடைய போர்த்தந்திரங்கள் மிகவும் ஒரு முக்கியத்துவம் ஒன்றாக காணப்பட்டதுன்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அந்த அடிப்படையில் 1562ஆம் ஆண்டு காலப்பகுதியில் டி சைசா தலைமையிலான போர்த்துகீச படையொன்று முல்லேரியா என்ற இடத்தில் சந்திக்கிறது. முல்லேரியா என்ற இடத்தில் சந்திக்கிற பொழுது முதலாம் ராஜசிங்கன், மாயாதனுடைய மகன் முதலாம் ராஜசிங்கன், டிகிரி பண்டார் என்று அழைக்கப்படுகிற மன்னன், அவன் அந்த முல்லேரியா என்ற இடத்துல போர்த்துகீச வீரர்களை சந்திக்கிறான். அந்த போர்த்துகீச வரலாற்றிலே ஆசியாவை பொறுத்த வரைக்கும் முல்லேரியா யுத்தம்ங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு யுத்தமாக காணப்படுகின்றது. யுத்தத்தினுடைய வரலாறுகள் தொடர்பாக ராஜாவளி என்ற நூல் மிக விவரமாக குறிப்பிடுகின்றது. அந்த அடிப்படையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட அந்த முல்லேரியா யுத்தத்தில் 1600க்கும் மேற்பட்ட போர்த்துகீச வீரர்கள் மரணமடைந்ததாகவும், அந்த முல்லேரியா வயலே இரத்தமாக காணப்பட்டதாகவும், அந்தளவுக்கு மிகச்சிறந்த ஒரு போர் நடவடிக்கையை முதலாம் ராஜசிங்கன் மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆசிய வரலாற்றிலே போர்த்துகீசர் அடைந்த மிகப்பெரிய ஒரு தோல்வியாகவும் அந்த தோல்வி காணப்படுகிறது. இவ்வாறு போர்த்துகீசருக்கு எதிராக மிகப்பெரிய யுத்த முனைப்புகளை சீதாவாக்கை மன்னர்கள் மேற்கொண்டிருக்கிறதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த காலகட்டத்துக்குள் கோட்டை ராச்சியத்தில் தர்மபாலனுடைய ஆட்சி அதிகாரத்துக்குள்ள நடைபெறுகின்ற முக்கியமான சம்பவங்கள் தொடர்பாகவும் நாங்கள் இதுக்குள்ள கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் ஏழாம் புவனேகபாகு தனக்கு பின்னர் ஆட்சி அதிகாரத்தினை கொடுப்பது தொடர்பான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்தர்ப்பமாக இது அமையப்போகிறது. ஏழாம் புவனேகபாகுக்கு மகள் இருக்கிறார், அவர் சமுத்ராதேவி. அந்த சமுத்ராதேவிக்கு ஒரு கோட்டை ராஜ்யத்தில் ஒரு சிறந்த ஒரு போர் வீரனாக காணப்படுகிறார் வீதிய பண்டாரா. வீதிய பண்டாராவுக்கும் சமுத்ராதேவிக்கும் திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு தர்மபாலன் என்ற இளவரசன் பிறக்கிறான். தர்மபாலனுடைய காலகட்டத்திலே இந்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக வந்து மாறப்போகிறது. கோட்டை ராச்சியமானது போர்த்துகீசர் கைவசமாகுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பதாக இது அமையப்போகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னர் ஏழாம் புவனேகபாகு தனக்கு பின்னர் கோட்டை ராச்சியத்தினை தர்மபாலனுக்கு வழங்குவதற்காக, தன்னுடைய பேரனான தர்மபாலனுக்கு வழங்குவதற்கான மூல முயற்சிகளையும் அவர் ஏற்படுத்துவதை நாம் பின்வருமாறு அவதானிக்கப் போகிறோம். அந்த காலகட்டத்தில் போர்த்துகீசர் கோட்டை ராச்சியத்தினுடைய நிலை கொண்டிருக்கிறாங்க. போர்த்துகீசருக்கான யுத்த முனைப்பை ஏற்படுத்துறதுக்கும் உதவி செய்வதற்காகவும் ஏழாம் புவனேகபாகு இருக்கிறாரே தவிர அவருக்கு ஆதரவாக கத்தோலிக்க சமயத்தை தழுவ வேண்டும் என்கிற எண்ண ஓட்டம் வந்து அவருக்கு பொதுவாக இருக்க இல்லை. ஆனால் இருப்பினும் போர்த்துகீசர்கள் தங்களுடைய என்ன நோக்கத்துக்காக கோட்டை ராச்சியத்துக்குள்ள காலடி எடுத்து வைத்தார்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான முழு செயற்பாடுகளையும் அவர்கள் மேற்கொண்டிருந்ததாக நான் இதனூடாக தெளிவாக தெரியக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் முதலாவதாக தர்மபாலன் சிறு வயதிலே இருந்தே போர்த்துகீசருடைய ஆதிக்கத்தின் கீழ் அவர்களுடைய ஒரு கைபொம்மையாக செயற்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் ஏழாம் புவனேகபாகு ஒரு காலகட்டத்தில் ஆட்சியுரிமையினை வந்து கோட்டை ராச்சியத்தினுடைய ஆட்சியுரிமையினை தனக்கு பின்னர் தர்மபாலனுக்கு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையோடு அவர் போர்த்துகீசரிடம் போய் சில விடயங்களை தெளிவுபடுத்தியிருந்தார். அதில் முக்கியமாக கொண்டுதான் தனக்கு பின்னர் கோட்டை ராச்சியமானது இனி என்னுடைய பேரனாகிய தர்மபாலனுக்கே வழங்க வேண்டும், தர்மபாலனை இலங்கையினுடைய ஆட்சி அதிகாரத்தில் கோட்டை ராச்சியத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய தகுதி அவருக்குத்தான் இருக்கும் என்ற அடிப்படையும், எனக்கு என்ன விதமான பாதுகாப்புகளை நீங்கள் வழங்கியிருந்தீர்களோ அதேமான பாதுகாப்பினை வந்து நீங்கள் தர்மபாலனுக்கு வழங்க வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை அவருடன் பேசியிருந்தார். இந்த அடிப்படையை வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது தர்மபாலன், அதாவது ஏழாம் புவனேகபாகு களனி மாளிகையில் இருக்கிற சந்தர்ப்பத்தில் போர்த்துகீசருடைய துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி அவர் மரணமடைந்திருந்தார். அதன் பின்னர் தர்மபாலனுடைய ஒரு சிலை ஒன்று, ஒரு தங்கத்திலான சிலை ஒன்று செய்து போர்த்துக்கல் நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த அந்த காலப்பகுதியில் இனி அடுத்த அரசுரிமையை தர்மபாலனை பெற்றுக்கொள்ளப் போகின்றார் என்ற முடிசூட்டு விழாவும் அந்த போர்த்துக்கல் நாட்டிலே நடைபெற்றதாகவும் சொல்லப்படுகின்றது. அதற்கு பின்னர் சிறுவனாக இருந்த தர்மபாலன் ஏழாம் புவனேகபாகு மரணத்துக்கு பின்னர் கோட்டை ராஜ்யத்துடைய அதிகாரத்துக்கு வருகிறார். அப்படி கோட்டை ராஜ்யத்தினுடைய அதிகாரத்துக்கு வருகிற சந்தர்ப்பத்தில் அவருக்கு சிறு வயதாக இருந்ததால் ஆட்சி பொறுப்புகளை கவனித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தகுதி அவருக்கு அந்த காலத்தில் இருக்கவில்லை. அதனால் அவருடைய தந்தையாகிய வீதிய பண்டாராவை அந்த அரச நிர்வாக நடவடிக்கைகளை கவனித்துக் கொண்டிருந்ததாகவும் வரலாறுகள் சொல்லுகின்றது. அப்போ வீதிய பண்டாரா கோட்டை ராச்சியத்தினுடைய நிர்வாக பொறுப்புகளை ஏற்றிருக்கின்ற பொழுது போர்த்துகீசருடைய ஆதிக்கம் கோட்டை ராச்சியத்தில் மிகவும் நிறைந்ததொன்றாக காணப்பட்டிருந்தது. குறைந்த விலையில் பொருட்களை பெற்றுக்கொள்வதும், கூடிய விலையில் அந்த வர்த்தக பொருட்களை விற்பனை செய்வதும், முஸ்லிம்களுக்கு எதிராக செயற்படுவதும், மற்ற அதிகளவான லாபத்தை பெற்றுக்கொள்வதும், கத்தோலிக்க சமயத்தை வந்து கோட்டை ராஜ்யத்தில் பரப்புவதுமாக இவருடைய செயற்பாடு அதிகமாக இருந்தது. அதனால இதை எதிர்க்கும் ஒரு சக்தியாக வீதிய பண்டார காணப்பட்டார். போர்த்துகீசர் இவ்வாறான செயற்பாடுகளை, ஒரு முரண்பாடான செயற்பாடுகளை கண்டித்த வீதிய பண்டாராவை எப்படியாவது கைது செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் போர்த்துகீசர் களமிறங்கி அவரை கைது செய்து கோட்டை சிறைச்சாலையில் அவரை சிறை வைத்தனர். ஆனால் இதனை வீதிய பண்டாரனுடைய மனைவி மிகச்சிறந்த ஒரு சமுத்திராதேவி மிகச்சிறந்த ஒரு பெண்ணாக காணப்படுவதால் அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படி என்றால், வீதிய பண்டாராவை சிறையிலிருந்து மீட்டெடுப்பதற்காக அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு சுரங்க பாதை ஒன்றை அமைத்து அப்படியே பசுன் குரல் வழியாக அதனை மீட்டு அவர் என்ன செய்தார்னு சொன்னால் அவரை மீட்டெடுத்ததாகவும் பின்னர் அப்படியே அவர் யாழ்ப்பாணத்தை நோக்கி சென்றதாகவும் வரலாறுகள் கூறுகின்றது. இவ்வாறு கோட்டை ராச்சியத்தினுடைய ஆட்சியுரிமை அடிப்படையை பொறுத்த வரைக்கும் வீதிய பண்டனுடைய ஆட்சிக்கு பின்னராக தர்மபாலன் மீண்டும் கோட்டை ராச்சியத்தினுடைய அரசனாக முடிசூடி கொண்டான். அப்போ தர்மபாலனுடைய காலத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இலங்கை வரலாற்றிலே கோட்டை ராச்சியத்தில் முதல் முதல் கத்தோலிக்க சமயத்தை தழுவிய ஒரு மன்னனாக இவன் கருதப்படுகின்றான். தொன்சுவான் என்ற பட்ட பெயரோடு கோட்டை ராச்சியத்தினுடைய மன்னனாக அவன் பொறுப்பேற்றுக் கொண்டதன் ஞானஸ்தானம் பெற்று திருமுழுக்கு பெற்று ஞானஸ்தானம் பெற்று இந்த ஆட்சி அதிகாரத்துக்குள் அவர் வந்திருந்தார். கோட்டை ராச்சியத்தை பொறுத்த வரைக்கும் மட்டுமல்ல, இந்நாட்டினுடைய அரசியலமைப்பில் மன்னனாக இருக்க வேண்டியவர் ஒரு சிங்களவராக இருந்தாலும் சரி, அவர் பௌத்த சமயத்தை மேம்படுத்த வேண்டும், பௌத்தத்தினுடைய புனித தந்ததாதுவை பாதுகாக்க வேண்டும், பௌத்த மக்களை பாதுகாக்க வேண்டும், சமய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு இக்கட்டான நிலையும் ஒரு கட்டாயத்தன்மையும் இருக்கின்ற காலப்பகுதியில் தர்மபாலன் ஒரு கத்தோலிக்க சமயத்தை தழுவி ஒரு நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்பதுங்கிறது சிங்கள மக்களை பொறுத்த வரைக்கும் அது ஏற்புடையது ஒன்றாக இருக்கவில்லை. அதனால் தர்மபாலனுக்கு எதிராக செயற்படுவதற்கான முழு நடவடிக்கையும் வந்து மக்கள் மேற்கொண்டார்கள். அது ஒரு காலப்பகுதி நெருங்கி கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் 1580ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தர்மபாலன் தனக்கு பின்னரான கோட்டை ராச்சியத்தினை போர்த்துகீசருக்கு வழங்குவதற்கான ஒரு உயிர் சாசனம் ஒன்றை எழுதியிருந்தார். இந்த சாசனத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்ட போர்த்துகீசர்கள் அந்த காலத்தில் கோட்டை ராச்சியத்தினுடைய நிர்வாக அலுவல்களை மேற்கொண்டிருந்த ஒரு மன்னனாக ஜெரனிமோத அசவேது காணப்பட்டார். ஜெரனிமோத அசவேது மல்வான் என்ற இடத்தில் மக்களை அழைத்து இந்த தர்மபாலனுக்கு பின்னர் கோட்டை ராச்சியமானது போர்த்துகீசர்களுக்கே உரித்தானது. தர்மபாலனின் உயிர் சாசனத்துக்கு பின்பு தர்மபாலன் மரணமடைந்ததுக்கு பின்பு 1597ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கோட்டை என்னுடைய மிகச்சிறந்த ஒரு தளபதியாக காணப்பட்ட ஜெரனிமோத அசவேது கோட்டை மக்களை மல்வானை என்ற இடத்துக்கு அழைத்து இனி வரும் காலப்பகுதியில் கோட்டை ராஜ்யத்தினுடைய நிர்வாக செயற்பாடுகள் அனைத்தும் போர்த்துகீசருடைய நிர்வாக திட்டத்துக்கு கீழே அமையும் என்பதையும், மக்கள் போர்த்துகீசருடைய சொல் கேட்டு நடக்க வேண்டும் என்கிற விடயங்களை வந்து அவர் தெளிவாக கூறியிருந்தார். இத்தகைய தர்மபாலனுடைய செயற்பாடு கோட்டை ராச்சிய மக்களுக்கு மிக பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியதோடு, கோட்டை ராச்சியத்தில் இருக்கிற ஒரு மன்னன் கண்டிப்பாக ஒரு பௌத்த சமயத்தை மேம்படுத்த வேண்டும், பௌத்த சின்னங்களை பாதுகாக்கும் என்கின்ற அந்த நோக்கம் இருக்கிற காலப்பகுதியில் தர்மபாலன் இவ்வாறு ஒரு கத்தோலிக்க மதத்தை தழுவி கோட்டை மக்களுக்கு ஆதரவு நல்காததுங்கிற விஷயம் மக்களை மிக பெரும் ஒரு இக்கட்டான நிலையை இட்டுச் சென்றது. இதனால் கோட்டை ராச்சியத்தில் இருக்க வேண்டிய புனித தந்ததாதவை கிரிப்பிட்டியரால என்கிற தலைமையில் எடுத்துக்கொண்டு சீதாவாக்கை நோக்கி புலம்பெயர்ந்தார்கள். அதனால் சீதாவாக்கை ராச்சியம் மிகவும் எழுச்சிகரமான ஒரு ராச்சியமாக உருவாக ஆரம்பித்தது. சீதாவாக்கை ராஜ்யத்தை மன்னர்களை பொறுத்த வரைக்கும் மாயாதுன்னையாக இருக்கலாம், முதலாம் ராஜசிங்கனாக இருக்கலாம், கண்டிப்பாக கோட்டை ராச்சியத்தை கைப்பற்ற வேண்டும், கோட்டை ராச்சியத்தை சீதாவை கூட இணைக்க வேண்டும், மிக பெருந்த ஒரு பரந்த ஒரு ஆட்சியினை நிலைநாட்டிக் கொள்ள என்கிற எண்ணத்தோடு தான் அவர்கள் யுத்தத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இருப்பினும் கோட்டை ராச்சிய மக்களே உண்மையிலே தந்ததாதுவை பாதுகாக்கக்கூடியவர்கள், சிங்களத்தையும் அதாவது சார்ந்த மதத்தையும் காப்பாற்றக்கூடியவன் மாயாதுன்னையே என கருதிதான் இவர்கள் எல்லாரும் சீதாவாக்கை நோக்கி புலந்தார்கள். இதனால தான் சீதாவாக்கை ராச்சியமானது மிகச்சிறந்த ஒரு ராச்சியமாக எழுச்சி அடைய ஆரம்பித்தது. இந்த காலப்பகுதியில் 1597ஆம் ஆண்டில் போர்த்துகீசர்கள் கோட்டை ராச்சியத்தை கைப்பற்றி தங்களோட அதிகாரத்தை கீழே கொண்டு வந்திருந்தார்கள். இப்படி அதிகாரத்தை கீழே கொண்டு வந்து கோட்டை ராச்சியத்தின் நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் சீதாவாக்கி மன்னனாக இருக்கிற முதலாம் ராஜசிங்கன் மாயாதுன்னை மரணத்தை அடுத்து சீதாவாக்கின் மிக பலம் பொருந்திய ஒரு மன்னனாக காணப்படுவன் தான் முதலாம் ராஜசிங்கன். அவனுக்கு ஒரு ஆசை இருந்தது, கண்டி ராச்சியத்தை கைப்பற்றி எப்படியாவது சீதாவாக்கி ராச்சியத்துடன் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் அவனுக்கு ஏற்பட்டது. அந்த காலப்பகுதியில் சீதாவாக்கி ராச்சியத்தில் மிகச்சிறந்த ஒரு மன்னனாக காணப்பட்டதால் சீதாவாக்கி மக்கள் எல்லோருமே மாயாதுன்னைக்கு எந்த அளவுக்கான ஆதரவை நல்கினார்களோ அந்த அளவுக்கான ஆதரவினை வந்து முதலாம் ராஜசிங்கனுக்கும் அவர்கள் வழங்கியிருந்ததை நாம் காணக்கூடியதாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் கண்டி ராச்சியத்தினுடைய சிம்மாசன உரிமையில் இருக்கிறவர்கள் கரலியத்த பண்டாரா, அவருடைய மகள் குசுமாசன தேவி, மருமகன் ஜமசிங்கா பண்டாரா ஆகியோர்கள் கண்டிராட்சியத்தினுடைய நிர்வாக செயற்பாடுகளுக்காக இருந்தார்கள். அந்த காலப்பகுதியில் கண்டிராட்சியத்தை சீதாவுக்கு நினைப்பதற்காக மிக பெரும் போர் ஒன்றை முதலாம் ராஜசிங்கம் மேற்கொண்டான். அவனுக்கு மிகச்சிறந்த உதவியாக செயற்பட்டவர் தான் வீரசுந்தர பண்டாரா என்கிறவரை சொல்லலாம். வீரசுந்தர பண்டாராவின் உதவியுடன் கண்டிராட்சியம் மீது முதலாம் ராஜசிங்கன் படையெடுக்கிறான். அந்த படையெடுப்பை எதிர்கொள்ள முடியாத இம்மூவரும் போர்த்துகீசரிடம் போய் தஞ்சமடைந்தார்கள். அப்போ கண்டிராட்சியத்தை முதலாம் ராஜசிங்கன் கைப்பற்றி சீதாவாக்குடன் இணைத்து மிக பெரும் ஒரு ஆட்சி ஒன்றை உருவாக்க ஆரம்பித்தார். இந்த மூவரும் போர்த்துகீசரிடம் போய் தஞ்சமடைந்து கண்டி ராச்சியத்தை இவ்வாறு முதலாம் ராஜசிங்கன் கைப்பற்றியிருக்கிறான், மீண்டும் எங்களுக்கு கண்டி ராச்சியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கான அனுசரணையை நீங்கள் வழங்க வேண்டும், முதலாம் ராஜசிங்கனுக்கு எதிராக நாங்கள் செயற்பட வேண்டும், அதற்கான ஆதரவை நீங்கள் நல்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் மூவரும் போர்த்துகீசரிடம் கேட்டார்கள். போர்த்துகீசர்களுடைய இந்த நோக்கம் என்கிறது இவர்களுடைய இந்த செயற்பாடும் மிகவும் ஒன்றித்த ஒன்றாகவே காணப்பட்டது. இவர்களுடைய நோக்கம் கண்டிராட்சியத்தை கைப்பற்ற வேண்டும் தான். அதனால் கண்டிராட்சியத்துக்குரிய சிம்மாசனத்துக்குரியவர்களை தங்களுடைய பக்கம் சார்ந்திருப்பதனால் இதனை பயன்படுத்தி கொண்டு கண்டிராட்சியத்தை இவ்வாறு கைப்பற்ற வேண்டும் என்கிற முனைப்பு போர்த்துகீசருக்கு ஏற்பட்டது. இருப்பினும் முதலாம் ராஜசிங்கன் சீதாவாக்கில் இருக்கும் பொழுது போர்த்துகீசருக்கு எதிரான ஒரு யுத்தமும் அவர்களுக்கு இடையில் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே சந்தர்ப்பத்தில் மீண்டும் கண்டி ராச்சியத்தில் முதலாம் ராஜசிங்கனுடைய போர்த்துகீசர் மோத வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டு அதுக்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் கண்டி ராச்சியத்தில் ராஜசிங்கனுடைய செயற்பாடு அந்த சீதாவாக்கை ராஜ்யத்தினுடைய வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு சாதகத்தன்மை ஏற்படுத்தி கொண்டது. ஆரம்ப காலத்தில் கோட்டை ராச்சியத்தில் இருந்த மக்கள், சிங்கள மக்கள் அந்த தந்ததாதுவை, ஆட்சிக்குரிய தந்ததாதுவை பாதுகாக்கக்கூடியவனும் பௌத்த மதத்தை மேம்படுத்தக்கூடியவன் மாயாதுன்னையே என கருதி சீதாவாக்கை நோக்கி புலம்பெயர்ந்து வந்தார்கள். அப்ப சீதாவாக்கை மன்னன் மாயாதுன்னையினுடைய செயற்பாடு எந்த அளவுக்கு சாதகத்தன்மை ஏற்படுத்தி கொடுத்ததோ அதே சாதகத்தன்மையை முதலாம் ராஜசிங்கனாலையும் ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு தான் மக்கள் எல்லாரும் சீதாவாக்கை நோக்கி புலம்பெயர்ந்து வந்தார்கள். ஆனால் இருப்பினும் அந்த ராஜசிங்கனுடைய பின்னோக்கு நடத்தை காரணமாக சில சமயங்களில் மக்கள் ராஜசிங்கனை வெறுக்கிற அளவுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஒன்று சீதாவாக்கையில் உருவாக ஆரம்பித்தது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் போர்த்துகீசர்கள் இந்த கண்டி மீது படையெடுத்து கண்டி ராஜ்யத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு ஒன்று உருவாகிறதை பற்றி நாங்கள் இங்கே அவதானிக்கப் போகிறோம். போர்த்துகீசரிடம் தஞ்சமடைந்த கரலியத்த பண்டாரா, ஜமசிங்க பண்டாரா, குசுமாசன தேவி ஆகியோர் அங்கே கத்தோலிக்க சமயத்தை தழுவியிருந்தார்கள். குசுமாசன தேவிக்கு டொனக்கதர்ரா என்ற பெயரும் ஜமசிங்க பண்டாராவுக்கு டொன்புலிப் என்ற பெயரும் சூட்டப்பட்டிருந்தது. இப்பொழுது இவர்கள் எல்லாருமே ஆயுத பயிற்சியெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் சீனாவாக்கை ராஜ்யத்தில் அந்த கண்டி ராஜ்யத்துக்குள்ள ஒரு சில சம்பவம் ஒன்று முக்கியமாக நடைபெற்றது. ராஜசிங்கனுடைய செயற்பாடுகள் அதுக்கு முக்கியமாக அமைந்திருந்தது. ராஜசிங்கன் தனது இறுதி காலப்பகுதியில் அவனுடைய குழப்பகரமான ஆட்சியானது அந்த கண்டி ராஜ்யத்தை போர்த்துகீசர்கள் கைப்பற்றுவதற்கு மிக முக்கிய அம்சமாக அமைந்தது. அப்படி என்ன ராஜசிங்கனுடைய செயற்பாடு அமைந்திருக்கு அப்படின்னா, இறுதி கால பகுதியில் பைத்தியம் பிடித்தவன் போல் செயற்பட ஆரம்பித்தான். தன்னையே கண்டி ராஜ்யத்தை கைப்பற்றுவதற்கு உதவி புரிந்த வீரசுந்தர பண்டாராவை அவன் சந்தேகத்தின் பேர் கொலை செய்திருந்தான். வீரசுந்தர பண்டாரனுடைய மகன் தான் கோணப்பு பண்டாரா. இந்த தந்தையை கொலை செய்கின்ற விடயத்தை அவன் நன்கு அறிந்திருந்ததால் தந்தையை கொலை செய்தவனை எப்படியாவது பழிதீர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அந்த கொனப்பு பண்டாரா போர்த்துகீசரிடம் போய் தஞ்சமடைந்தார். இவ்வாறு போர்த்துகீசரிடம் தஞ்சமடைந்தவர்கள் எல்லாருமே ராஜசிங்கனுக்கு எதிராக மிகச்சிறந்த ஒரு யுத்த அமைப்பை ஏற்படுத்துவதற்காக தயாராகி கொண்டிருந்தார்கள். அதைவிட இந்த பௌத்த சமயத்தை மேம்படுத்தக்கூடிய ராஜசிங்கன் இறுதி கால பகுதியில் பௌத்த சமயத்திலிருந்து விலகி இந்து சமயத்தை தழுவி இந்து சமயம் சார்ந்த ஆலயங்களை அமைக்க ஆரம்பித்தான். அதுக்கு உதாரணமாக தான் நாங்கள் பிரண்டி என்கின்ற இந்து ஆலயத்தை பற்றி குறிப்பிடலாம். அப்போ இந்து சமயம் சார்ந்த விஷயங்களை மேம்படுத்துவதற்கும் பௌத்த சமயம் சார்ந்த நூல்களையும் விகாரையும் அழிப்பதற்கான முயற்சிகளை அவன் மேற்கொண்டதால் பிற்கால பகுதியில் பௌத்த மக்களால் ராஜசிங்கன் மிகவும் வெறுப்புக்குள்ளான ஒருவனாக மாற்றம் பெற ஆரம்பித்தான். இந்த சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்தி கொண்ட போர்த்துகீசர்கள் கோட்டை ராச்சியத்திலிருந்து கண்டி ராச்சியத்தை தகர்ப்பதற்கான முழு முயற்சியை மேற்கொண்டார்கள். அதற்கான மிகப்பெரிய ஒரு படைபலத்தை உருவாக்கி அதற்கு தலைவராக கொனப்பு பண்டாரா தொன்ஜுவான் என்ற பெயரில் படைகளுக்கு தலைமைதாங்கி அதற்கு மிக ஆதரவாக ஜமசிங்க பண்டாராவும் இணைந்து கண்டி ராட்சியம் மீதான ஒரு போரை தொடுத்தார்கள். இந்த படையெடுப்பினூடாக அந்த எதிர்கொள்ள முடியாத ராஜசிங்கன் கணேதன இடத்தில் இந்த மிகப்பெரிய யுத்தம் ஒன்று நடைபெற்று அந்த யுத்தத்தை தவிர்த்து முடியாத, யுத்தத்தை எதிர்கொள்ள முடியாத ராஜசிங்கன் அப்படியே தப்பிச் செல்கின்ற பொழுது பெதன்கொட பூங்காவில் முள்முங்கில் அவருக்கு காலிலே தைத்து அதனால் ஏற்பட்ட இரத்த ஓட்டத்தின் காரணமாக அவர் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இருந்தது. உடனடியாக கண்டி ராச்சியத்தை கைப்பற்றிய போர்த்துகீசர்கள் கண்டி ராச்சியத்தினுடைய நிர்வாக செயற்பாடுகளுக்காகவும் கண்டி ராச்சியத்தினுடைய முழுமையான ஆட்சி பொறுப்பையும் தங்கள் கைக்குள் கொண்டு வராமல் தாங்கள் நிர்வாக நடவடிக்கைக்காக முக்கியமாக ஜமசிங்க பண்டாராவை நியமித்து அவனுடைய பாதுகாவலனாக இந்த கொனப்பு பண்டாராவை நியமித்து தங்களுடைய கரையோரத்தில் இருக்கிற இல்லை கோட்டை ராச்சியத்தினுடைய நிர்வாக நடவடிக்கைகளை சிறந்த ஒன்றாக அவர்கள் மாற்றியமைக்க தீர்மானித்தார்கள். கண்டி ராச்சியத்தை பொறுத்த வரைக்கும் அல்லது சீதாவாக்கை ராச்சியத்தை இருக்கிற அந்த பகுதியாக இருக்கட்டும், அந்த ஆட்சியினுடைய அலுவல்களில் ஜமசிங்க பண்டாரா முக்கிய ஒரு பொறுப்பாளராக இருந்தார். ஜமசிங்க பண்டாராவுடைய மரணத்தை அடுத்து அந்த கண்டி ராச்சியத்தினுடைய மன்னனாக முடிசூடுவதற்கான முயற்சிகளை வந்து கொனப்பு பண்டாரா ஏற்படுத்தியிருந்தார். இப்போ கொனப்பு பண்டாரா என்ன செய்தார் அப்படின்னா, போர்த்துகீசருக்கான எந்த விதமான தகவல்களையும் தெரிவிக்காது தான் முதலாம் மனுதர்ம சூரியன் என்ற பெயரோட அப்படியே கண்டிக்கு அரசனான். அந்த கண்டிக்கு அரசன் ஆனோன்னா ஆரம்ப காலத்தில் வந்து முதலாம் மனுதர்ம சூரியனை மக்கள் வந்து ஏற்க மறுத்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் கண்டி ராச்சியத்து சிம்மாசனத்துக்குரியவர்கள் அல்ல, அவர்கள் சீதாவாக்கை ராச்சியத்துக்குரியவர்கள். சீதாவாக்கை ராச்சியத்தில் இருக்க ஒருவர் கண்டி ராச்சியத்துக்கு மன்னனாக முடிசூடுவது என்பது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்தது. அதை விட பௌத்த சமயத்தை மேம்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழல் அவருக்கு இருந்தது. போர்த்துகீசருக்கு எதிரான போர்களில் வந்து இல்லாட்டி போர்த்துகீசரை அந்த கண்டி ராச்சியத்தின் தாக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழலும் இருந்தது. அரசுரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்கு அரசுரிமை சார்ந்த ஏதாவது ஒரு விஷயத்தை அவர் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழலும் இருந்தது. இவ்வாறான எதிர்ப்புகள் முதலாம் விளதர்ம சூரியனுக்கு இருக்கிற காலப்பகுதியில் முதலாம் விளதர்ம சூரியன் எப்படியாவது கண்டி ராஜ்யத்தினுடைய சிம்மாசனம் உரிமை தான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் சிம்மாசனத்துக்கு உரியதாக இருந்த ஜமசிங்க பண்டாருடைய மனைவியாக டொனக்கர்ணாவை தான் திருமணம் செய்து சிம்மாசனத்தை கைப்பற்றிக் கொண்டார். இதன் மூலமாக மக்கள் அனைவரும் அந்த கண்டி ராச்சியத்தில் இருக்கிற அனைவரும் முதலாம் தர்ம சூரியனுக்கு சார்ந்த சகல விஷயங்களையும் இல்லை அவருக்கான ஆதரவினை நல்குவதற்கான முழு முயற்சிகளும் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த விடயம் போர்த்துகீசருக்கு தெரிய வருகின்ற பொழுது தங்களிடமே பாதுகாப்பு கருதி வந்து தங்களிடமே ஆயுத பயிற்சிகள் எல்லாம் பெற்றுக்கொண்ட இந்த கொனப்பு பண்டாரா கண்டி ராச்சியத்துக்கு தங்களுக்கு எதிராகவே செயற்படுவதற்கு மன்னனாக உருவாகி இருக்கிறது என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக ஏற்பட்டது. அதனால போர்த்துகீசர்கள் முதலாம் தர்ம சூரியனுக்கு எதிராக ஒரு யுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய சூழல் அவர்களுக்கு ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் 1594ஆம் ஆண்டு முதலாம் தர்ம சூரியனுக்கு எதிராக முதல் யுத்தமாக தந்துரை போர் இடம்பெற போகிறது. தந்துரை போர் வந்து லோபேஸ்த சூசா தலைமையிலான மிக பெரும் படை ஒன்று அந்த தந்துரை என்ற இடத்தில் மோத ஆரம்பித்தார்கள். அந்த இடத்தில் போர்த்துகீசர்களுடைய படைகளை மிகச்சிறந்த ஒரு படையெடுப்பாக முதலாம் பலதர்ம சூரியனுடைய படைகள் தோற்கடித்து அந்த இடத்தை அவர்கள் கைப்பற்றி போர்த்துகீசருக்கு மிகப்பெரிய இக்கட்டான நிலையை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதன் பின்பு இரண்டாவது படையெடுப்பாக 1602ஆம் ஆண்டு பழன யுத்தம் நடந்தது. பழன என்ப இருக்கிறதுல பழன கால்வாய் ஊடாக அந்த இடம் வரைக்கும் போர்த்துகீச படைகளால் நகரக்கூடியதாக இருந்தது. அந்த படையெடுப்பை முறியடிப்பதற்காக மிகச்சிறந்த ஒன்றாக ஜெரனிமோத அசவனுடைய படையெடுப்பு இருந்தது. ஜெரனிமோத அசவனுடைய படையெடுப்பையும் முதலாம் பலதர்ம சூரியனுடைய படைகள் அந்த பழன என்ற இடத்தில் வந்து தோற்கடித்து மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தினார்கள். அப்போ இந்த வெற்றியின் மூலமாக முதலாம் பலதர்ம சூரியன் போர்த்துகீசருக்கு எதிராக மேற்கொண்ட இந்த நடவடிக்கையில் மக்களுடைய ஆதரவானது மிகச்சிறந்த ஒன்றாக இருந்தது. இதனால் ஒரு கண்டி ராஜ்யத்தினுடைய ஒரு நிலைப்படுத்தப்படக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரத்திலும் புதியதொரு அரச பரம்பரையினை கண்டி ராஜ்யத்தில் தோற்றுவிக்கிறதுக்கு முதலாம் பலதர்ம சூரியனால் முடியுமா இருந்தது. முதலாம் பலதர்ம சூரியனுக்கு பிற்பட்ட கால பகுதியில் அவருடைய ஒன்றுபட்ட சகோதரனாகிய செனரத் கண்டி ராஜ்யத்தினுடைய உரிமையை பெற்றுக்கொண்டான். அவனும் சீதவாக்கிற்குரியவனாக காணப்பட்டதால் கண்டி ராஜ்யத்தினுடைய சிம்மாசன உரிமையை பெற முடியாத ஒரு சூழல் அவனுக்கும் இருக்கின்ற பொழுதுதான் அவனும் முதலாம் பலதர்ம சூரியன் திருமணம் செய்த டொனாக்காரவை தானும் திருமணம் செய்து சிம்மாசன உரிமையை தக்க வைத்துக் கொண்டான். இந்த செனரத்துக்கு 3 புதல்வர்கள் இருந்தார்கள். விஜயபால இளவரசன், குமாரசிங்க இளவரசன், 2 ராஜசிங்கன் என்கின்ற புதல்வர்கள் அவருக்கு இருந்தார்கள். இதிலே மூவரிலும் மிக்க பலமுறுதிய மன்னனாக வந்து இரண்டாம் ராஜசிங்கன் இருந்தார். இரண்டாம் ராஜசிங்கனுடைய காலப்பகுதியிலும் போர்த்துகீசருக்கும் ராஜசிங்கனுக்கும் இடையிலான முரண்பாடுகள் ஏற்பட்டது. அதனால் கண்டி ராஜ்யத்தை எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் என்ற முனைப்பில் மீண்டும் மிகப்பெரிய ஒரு படை ஒன்றை தசா தலைமையில் போர்த்துகீசர்கள் ஒரு படையெடுப்பை மேற்கொண்டார்கள். 1630ஆம் ஆண்டு ரந்தனிவல போர் என்று சொல்வார்கள். அந்த ரந்தனிவல போரை வந்து இரண்டாம் ராஜசிங்கன் மகாஸ்தான இளவரசன் என்று அழைக்கப்படுகின்ற இவன் அந்த இடத்திலே தோற்கடித்ததாக வரலாறு சொல்லப்படுகிறது. அதுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் 1638ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தியாகதமேல கஷ்ட தலைமையிலான மிகப்பெரும் ஒரு படை ஒன்று மீண்டும் கண்டி ராச்சியத்தை ஆக்கிரமித்தது. அந்த படையெடுப்பு தான் கண்ணருவ போர் என்று சொல்கிறோம். அந்த போரிலையும் மிகப்பெரிய வெற்றி ஒன்றை இரண்டாம் ராஜசிங்கன் ஈட்டிக் கொடுத்தான். இவ்வாறு கண்டி ராச்சியம் மீதான அனைத்து படையெடுப்புகளும் வந்து போர்த்துகீசருக்கு மிகப்பெரிய தோல்வியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்று சொல்ல முடிந்தால் அதுக்கு காரணம் கண்டி ராச்சியத்தை ஆட்சி செய்த மன்னர்கள் மிக்க பலமுருந்திய மன்னர்களாக இருந்தது மட்டுமில்லாமல் கண்டி ராச்சியத்தினுடைய மக்களுக்கு செய்து கொடுக்க வேண்டிய சகல வசதிகளும் இருந்தாலும் சரி, ஒரு பௌத்த சமய சேவைகளாக இருந்தாலும் சரி, விகாரைகளை புனரமைக்கிறது இருந்தாலும் சரி, இவ்வாறான செயற்பாடுகளும் இருந்ததை விட கண்டி ராச்சியத்தினுடைய இயற்கை அமைப்புங்கிறது மிக பெரும் ஒரு சாதகத்தன்மையை ஏற்படுத்தி கொடுத்தது என்று சொல்லலாம். ஆனால் தரைவழியான மிகப்பெரிய தாக்குதல்களை மேற்கொண்ட போர்த்துகீசரால் இந்த கண்டி ராச்சியத்தை கைப்பற்ற முடியாமைக்கு அந்த இயற்கையும் ஒரு சாதகத்தன்மையை அவர்கள் பாதகத்தன்மையை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது என்று சொல்லலாம். அதை விட கண்டி ராச்சியத்தில் இருக்கிற பிக்குமார்கள், பிரதானிகள், பொதுமக்கள் அனைவருமே கண்டி மன்னனுக்கு மிகச்சிறந்த ஆதரவினை ஏற்படுத்தி கொடுத்தமைங்கிறது போர்த்துகீசரால் கண்டி ராச்சியத்தை கைப்பற்ற முடியாமல் போனது மிக பெரும் ஒரு தோல்வியாகவே நாங்கள் கருதலாம்.
நன்றி சங்கர். மிக தெளிவாக போர்த்துகீசர் இலங்கையினுடைய கோட்டை மற்றும் கண்டிராச்சியத்தை ஆக்கிரமித்தது தொடர்பான ஒரு வரலாற்று சுருக்கத்தை கூறியிருந்தீர்கள். மிக அருமையாக இருந்தது. நன்றி சங்கர். அடுத்த ஒரு காணொளியில் நாங்கள் யாழ்ப்பாண ராச்சியம் தொடர்பான, அதாவது போர்த்துகீசர் யாழ்ப்பாண ராச்சியத்தை ஆக்கிரமிப்பது தொடர்பான விளக்கத்தினை அடுத்த காணொளியில் நாங்கள் தர இருக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் v.thilaxs Shankar. நன்றி நேர்களே.